தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் பதிமூணாம் தேதி நள்ளிரவு பன்னெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு மகர லக்கணம் துலா ராசியில் ஹேவிளம்பி ஆண்டு பிறக்கிறது. ஹேவிளம்பி என்றால் பொற்றாடை என பொருள். அறுபது ஆண்டுகளில் இது முப்பத்தி ஓராவது ஆண்டாகும். இந்த ஆண்டில் பிறப்பவர்கள் ஏராளமான பொன் பொருள், ஆபரணங்கள், ஆடைகள், தானியம், ரத்தினங்கள் இவைகளை பெற வாய்க்கப்பெற்றவர்கள். மனைவி மக்களாலும் நன்மை பெறுவார்கள். சிறந்த சேமிக்கும் குணம் பெற்றவர்களாக விளங்குவார்கள். ஆகையால் இந்த ஆண்டு நல்ல செல்வ செல்வ செழிப்பு ஏற்படும் என நம்பலாம். இந்த ஆண்டில் ராகு, கேது, குரு, சனி ஆகிய வருட கிரகங்கள் பெயர்ச்சி இருப்பதால் பல வருடங்களாக முடங்கி கிடந்தவர்கள் எல்லாம் வாழ்க்கை பெற இருக்கிறார்கள். மேலும் இது ஒரு பொது பலனை. அவரவர் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலை, சேர்க்கை, பார்வை, தசாபுத்திக்கு ஏற்ப பலன் கூடவோ குறையவோ இருக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். மிதுன ராசிக்காரர்கள் கடந்த இரண்டரை ஆண்டாக கடன் வாங்கி வாழ்க்கை நடத்தி வந்தவர்களுக்கு இந்த ஆண்டு பாதிக்கு மேல் விடிவு காலம் பிறக்கப் போகிறது. வேலையில்லாதவோர், வேலை நெருக்கடி, வேலையில் தடை ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் நிம்மதியை கொடுக்கும் ஆண்டு. கணவன் மனைவிகளுக்கிடையே நண்பர்களுடன் நல்ல புரிதலும் இணக்கமும் ஏற்படும். முதல் ஆறு மாதத்தில் சிறு சிறு கடன் பிரச்சனைகள், வருமானத்தில் தடை, இடர்பாடுகளுடன் இருக்கும். பின் மாறிவிடும். குழந்தை இல்லாதோர் குழந்தை பேறு போன்ற நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்க போகும் ஆண்டு இது. இனி மாதம் வாரியாக என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பார்ப்போம். சித்திரை மாதம் ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினாலு வரை புது வீடு குடிபோகுதல், புதிய வீடு கட்டுதல், வாங்குதல் அல்லது இடமாற்றம் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. வாகனம், அலுவலக மாற்றம், வேலை கிடைத்தல், வேலையில் இடமாற்றம், வெளியூரில் வேலை புரிவோர்கள் தாய் தங்கள் வீட்டுக்கு அழைத்து வருதல், புதிய ஆடை வாங்குதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கிறது. உறவினர், பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் பண விஷயமாகவும் சண்டை, மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. போனில் பேசும்போது வாக்குவாதங்கள் ஏற்பட சந்தர்ப்பம் இருப்பதால் கவனம் தேவை. கடன் வாங்கிய சிலருக்கு மரியாதை போகும் அளவுக்கு சில விஷயங்கள் நடக்கலாம். ஆகையால் வாக்குறுதி கொடுத்து சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக்க வேண்டாம். கடன் வாங்கி விரய செலவு செய்ய நேரிடும். அந்த செலவு கூட பிரயோஜனமாக இருக்காது. பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவி மூலம் வீடு, வாகனம் கிடைக்கப் பெறுவீர்கள் அல்லது அவர்களுக்கு கிடைக்கும். அலுவலகம் மூலமாகவும் சிலருக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு அலுவலகம் மூலமாக கோட்ரஸ் கிடைக்கும். உறவினர்களிடையே நல்ல மரியாதையும் மதிப்பும் இருக்கும். ஒரு சிலருக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரக்கூடும். போன், லேப்டாப், கம்ப்யூட்டர்கள் வாங்குவீர்கள் அல்லது கிடைக்கலாம். செவ்வாய் சனிக்கிழமைகளில் முருகன் கோயிலில் முருகன் சனீஸ்வரர் வழிபாடு நலம் தரும். வைகாசி மாதம் மே பதினைந்து முதல் ஜூன் பதினாலு வரை வீடு, வாகனம் வாங்கவோ அல்லது அதற்காக செலவு செய்யவோ செலவு ஏற்படும். நண்பர்களுடன் உல்லாச பயணமும் சிலர் மேற்கொள்வார்கள். பிள்ளைகளால் நல்ல லாபம் ஏற்படும். பள்ளி கல்லூரிகள் படித்த மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். நகைகள் வாங்க சிலர் வாங்கலாம்.
புதிய போன், லேப்டாப், கம்ப்யூட்டர் வாங்குவார்கள். உறவினர் வீட்டிற்கு விருந்து அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவார்கள். வீடு அலுவலகத்திற்காக சிலர் கடன் வாங்குவார். வாகனம், தாயாருக்கு செலவு செய்யக்கூட கடன் வாங்க நேரிடலாம். இந்த மாதம் புதிய வீட்டு மனை ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்படும். கணவன் மனைவிக்கு கிடைக்கும் அல்லது அவர்களது பெயரில் வாங்க வாய்ப்பு உண்டு. பணவரவில் தடை, சில சிக்கல்களுடன் தான் வரவு இருக்கும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீர்கள். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரன் வழிபட்டு வர நலம் தரும். ஆனி மாதம் ஜூன் பதினைந்து முதல் ஜூலை பதினாலு வரை வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், விருந்து போன்றவை நடைபெறும். நல்ல பள்ளிகளில் அட்மிஷன் கிடைக்கும். புதிய போன் கிடைக்கும் அல்லது வாங்குவீர்கள். பிள்ளைகளுக்காக சுப செலவு செய்ய நேரிடும். அது கல்விக்காக கொஞ்சம் செலவு செய்யலாம் செய்யலாம். அலுவலகம், வியாபாரத்தில் வருமானம் இருக்கும். தொழிலில் விரய செலவு ஏற்படலாம். வருமானத்தில் வரவு எதிர்பார்த்த அளவை விட குறைவாக இருக்கும். பள்ளிகளில் பிள்ளைகள் சேர்ப்பதற்காக கடன் வாங்கக்கூட நேரிடலாம். தொழிலில் சிலருக்கு மந்த நிலை தொடரும். சனிக்கிழமை சனீஸ்வர வழிபாடும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடும் நலம் தரும். ஆடி மாதம் ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு வரை ஒரு சிலருக்கு கண், பல் பாதிக்கப்படலாம். எனவே கவனமாக இருக்கவும். விபத்து ஏற்படவும் வாய்ப்பு உள்ளதால் கவனமாக வாகனத்தை ஓட்டவும். கணவன் மனைவி நண்பர்களுடன் கருத்து வேறுபாடும் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் வரும். எனவே கவனமாக பேசவும், விட்டு கொடுத்து செல்லவும். இல்லையெனால் ஒரு சிலருக்கு பிரிவு கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. போனில் பேசும்போது கூட கவனமாக பேசலாம் அல்லது பிரச்சனைக்குரிய விஷயங்கள் பேசுவதை தவிர்க்கவும். அடிவயிறு பிரச்சனையை கொடுக்கும். இதில் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை கூட ஏற்படலாம். அப்பண்டிக்ஸ் வர வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக பார்த்து கொள்ளவும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. கடன் நெருக்கடிகளும் கடன் பெற முடியாத நிலைமையும் ஏற்படும். காது மூக்கு தொண்டை பிரச்சனை, கைகால் அடிபடுதல் போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்கவும். செல்போன், லேப்டாப், வாட்ச் போன்றவை உடையலாம். கண்ணாடி கூட உடைய வாய்ப்பு உள்ளது. ஞாயிற்றுக்கிழமையில் பைரவர் வழிபாடும், திங்கள் செவ்வாய் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும், சனிக்கிழமை சனீஸ்வர வழிபாடும் நலம் தரும். ஆவணி மாதம் ஆகஸ்ட் பதினேழு முதல் செப்டம்பர் பதினாறு வரை பிள்ளைகளுடன் சொந்த ஊருக்கு செல்வீர்கள். சிலர் குலதெய்வ வழிபாடு இருக்கும். விருந்து நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்பீர்கள். கனிவான பேச்சும் இருக்கும். ஒரு சிலர் நகையோ செல்போனோ கம்ப்யூட்டரோ வாங்குவீர்கள். இன்னும் சிலர் கடன் வாங்கியாவது அல்லது கிரெடிட் கார்டு மூலமாவது வாங்குவீர்கள். தங்கை தம்பிக்கு சிலர் போன் அல்லது வாட்ச் வாங்கி தருவீர்கள். உறவினருடன் சிலருக்கு சண்டை ஏற்படலாம். வீடு, அலுவலகம், வாகனம் சம்பந்தமாக பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு சொந்த ஊரில் வேலை, டிரான்ஸ்பர் கிடைக்கும். இது கணவன் மனைவிக்கு அல்லது நண்பர்கள் கூட இருக்கலாம். கடனால் உறவினர்களிடம் மன வருத்தம், சண்டை ஏற்படலாம். எனவே கவனம் தேவை. தம்பி தங்கையரிடம் கடன் வாங்கவோ கொடுக்கவோ இருந்தால் மன வருத்தம் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ளவும். சிலருக்கு சைனஸ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். காது மூக்கு தொண்டை கோளாறு ஏற்பட்டு பின் விலகும். வேலையில்லாத பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும் மாதம்.
வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து வருமானம் வர வாய்ப்பு உண்டு. செவ்வாய் சனி முருகன் கோவிலில் முருகன் சனீஸ்வரர் வழிபாடு நலம் தரும். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரை உறவினர்களுக்கு வீட்டுக்கு வருகை, அலுவலகத்தில் புதிய கிளை, வியாபார பிரிவு தொடங்குதல், பிள்ளைகளுக்கு வாகனம் வாங்குதல், அலுவலகத்தில் புதிய வாகனம் வாங்குதல், கணவன் மனைவி குழந்தைகளுடன் சொந்த ஊருக்கு செல்லுதல், குலதெய்வ வழிபாடு, ஒரு சிலர் சொந்த ஊரில் தொழில் தொடங்குதல் அல்லது அதற்கான முன்னேற்பாடுகளை செய்தல். சிலருக்கு வேலையில் நெருக்கடி ஏற்படும். மேலதிகாரியுடன் கசப்பு ஏற்படலாம். ஒரு சிலர் வேலையை விட்டுவிடலாம் என்ற எண்ணம் மேலோங்கும். ஆனால் வேலையை விட்டால் புதிய வேலை உடனே கிடைக்காது. ஆகையால் இரண்டு மாதம் தள்ளி போடவும். பல் ரத்த சம்பந்தமான நோய்களும் காது மூக்கு தொண்டையில் சிறு சிறு கோளாறுகளும் ஏற்படலாம். எனவே மருத்துவ செலவும் உண்டு. செருப்பு அறுந்து போகுதல் அல்லது புதிய செருப்பு வாங்குதல் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு வயிற்று வலி ஏற்படலாம். எனவே கவனமாக இருக்கவும். செவ்வாய் சனி முருகன் விநாயகர் சனீஸ்வரர் வழிபாடு நலம் தரும். ஐப்பசி மாதம் அக்டோபர் பதினெட்டு முதல் நவம்பர் பதினாறு வரை வீட்டில் உறவினர் வருகை, பிள்ளைகள் பேத்திகள் என விருந்தினர்கள் வருகை இருக்கும். வீட்டிற்காக செலவு ஏற்படும். குழந்தை பேறு எதிர்நோக்கியவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு அழகான பெண் குழந்தை பிறக்கும் வாய்ப்பு உண்டு. பெண் பிள்ளைகள் மிக நன்றாக படிப்பார்கள். திருமணம் ஆகாத சிலருக்கு சொந்த ஊரிலோ அலுவலகத்தில் பணிபுரிவோருடன் திருமணம் உறுதியாகலாம். சிலருக்கு காதல் கைகூடும். வீட்டுக்காகவும் அலுவலகத்திற்காகவும் சிலர் வங்கியில் கடன் வாங்குவார்கள். ரியல் எஸ்டேட், வீடு கட்டி விற்பவர்களுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கும். கடனை எதிர்பார்த்தவர்களுக்கும் கடன் கிடைக்கும். தந்தையுடன் சிறு கருத்து வேறுபாடு இருக்கும். சிலருக்கு செரிமான கோளாறு, வயிற்றில் நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையாக இருக்கவும். சனிதோறும் ஐயப்பன், வன்னிமரத்து விநாயகர் வழிபாடு நலம் தரும். கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினைந்து வரை வியாபாரம் மூலம் நல்ல பணவரவு உண்டு. வெளிநாடு வெளியூரிலிருந்து வருவாய் கிடைக்கும். சிலர் நகை அடகு வைத்து கடன் வாங்குவார்கள். வீடு, அலுவலகம், வியாபாரம் சம்பந்தமாகவும் வாகனம் வாங்குவதற்கும் கடன் வாங்க நேரிடலாம். குழந்தைகள் நண்பர்களாக பழகுவார்கள். கொஞ்சம் அடம்பிடிப்பார்கள். நண்பர்களுக்கு கணவன் மனைவிக்கு பண உதவி செய்ய நேரிடும். சொந்த ஊரில் தொழில் புரிவோர், தொழில் தொடங்குவோர் அமோகமான லாபம் பெறுவார்கள். சிலருக்கு கணவன் மனைவிகளுக்கிடையே மனதறிந்து பழகுவார்கள். பூர்வீகத்தில் நல்ல லாபம் கிடைக்க பெறுவீர்கள். சிலருக்கு அடிவயிறு, கால் பாதங்களில் நோய் ஏற்படலாம். பூர்வீகத்தில் அண்ணன் அக்காவுடன் சந்திப்பு நிகழும். அதனால் சந்தோஷமும் நன்மையும் உண்டு. செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோயில் உள்ள விநாயகரையும் சனிதோறும் சனீஸ்வர வழிபாடும் நலம் தரும். மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதிமூணு வரை இதுநாள் வரை இருந்த கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கி வேலைவாய்ப்பில் இருந்த தடையும் அகன்று புதிய வாழ்வு தொடங்கக்கூடிய மாதமாக இருக்கும் இது. சிலருக்கு தசாபுத்தி நன்றாக இருப்பவர்களுக்கெல்லாம் இனி வசந்த காலம்தான் பிறக்க இருக்கிறது. ஒரு சிலர் வாங்கி கடனை பிள்ளைகளுக்கு போய் சேரும்.
இனி லாபத்தில் பெற இருந்த தடை விலகும். சிலர் வீடு வாகனம் விற்று கடனை அடைப்பார்கள். சிலர் கணவன் மனைவிகளுக்காக வீடு வாங்கி கொடுப்பார்கள். ஆனால் சொந்த ஊரில் தொழில் புரிவோர், வேலை பார்ப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்களுக்கு எந்தவிதமான தொழில் சிரமங்களின்றி இருப்பார்கள். மூச்சு திணறல், லங்ஸ் ப்ராப்ளம், வீசிங் பிரச்சனை உள்ளவர்கள் கவனம் கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு வயிற்று உபாதைகளும் ஏற்படும். கணவன் மனைவிகளுக்கு செல்போன், லேப்டாப், மோதிரம், வாட்சு, தோடு, நகைகள் போன்றவை கிடைக்கப் பெறுவார்கள். ஒரு சிலரின் செல்போன், வாட்ச், கம்ப்யூட்டர் எல்லாம் உடையவோ பழுதாகவோ நேரலாம். எனவே கவனம் தேவை. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் கோ சிவன் கோயிலில் உள்ள சிவ வழிபாடும் சனீஸ்வர வழிபாடும் நலம் தரும். மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதிமூணு வரை இதுநாள் வரை இருந்த கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கி வேலைவாய்ப்பில் இருந்த தடையும் அகன்று புதிய வாழ்வு தொடங்கக்கூடிய மாதமாக இருக்கும் இது. சிலருக்கு தசாபுத்தி நன்றாக இருப்பவர்களுக்கெல்லாம் இனி வசந்த காலம்தான் பிறக்க இருக்கிறது. ஒரு சிலர் வாங்கி கடனை பிள்ளைகளுக்கு போய் சேரும். இனி லாபத்தில் பெற இருந்த தடை விலகும். சிலர் வீடு வாகனம் விற்று கடனை அடைப்பார்கள். சிலர் கணவன் மனைவிகளுக்காக வீடு வாங்கி கொடுப்பார்கள். ஆனால் சொந்த ஊரில் தொழில் புரிவோர், வேலை பார்ப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்களுக்கு எந்தவிதமான தொழில் சிரமங்களின்றி இருப்பார்கள். மூச்சு திணறல், லங்ஸ் ப்ராப்ளம், வீசிங் பிரச்சனை உள்ளவர்கள் கவனம் கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு வயிற்று உபாதைகளும் ஏற்படும். கணவன் மனைவிகளுக்கு செல்போன், லேப்டாப், மோதிரம், வாட்சு, தோடு, நகைகள் போன்றவை கிடைக்கப் பெறுவார்கள். ஒரு சிலரின் செல்போன், வாட்ச், கம்ப்யூட்டர் எல்லாம் உடையவோ பழுதாகவோ நேரலாம். எனவே கவனம் தேவை. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் கோ சிவன் கோயிலில் உள்ள சிவ வழிபாடும் சனீஸ்வர வழிபாடும் நலம் தரும். தை மாதம் ஜனவரி பதினாலு முதல் பிப்ரவரி பன்னெண்டு வரை கடனை அடைக்க பணம் கிடைக்கும். முழு கடனையும் ஒரு சிலர் அடைத்துவிடக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். மார்க்கெட்டிங், வெளிநாடு, கல்வித்துறை, ஹோட்டல் போன்ற துறைகளில் வேலைவாய்ப்பை எதிர்நோக்கியவர்களுக்கு வேலைவாய்ப்பும் இடமாறுதல்களும் நடைபெறக்கூடிய சந்தர்ப்பத்தை பெறுவார்கள். ஒரு சிலர் பிள்ளைகள் நஷ்டத்தை அடைவார்கள். பூர்வீக சொத்திலும் இழப்பு நேரிட வாய்ப்பு இருப்பதால் கவனம் தேவை. லேப்டாப், போன், கம்ப்யூட்டர் பழுது ஏற்படும். புதிய காலணி, கொலுசு வாங்குவார்கள். காது மூக்கு தொண்டையில் பிராபலம் ஏற்பட்டு விலகும். சிலருக்கு சளி தொந்தரவு, சைனஸ் பிராபலம் ஏற்படும். தாய் தந்தையின் உடல் நலத்திலும் அக்கறை கொள்ள வேண்டும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கவும். கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த மாதம் கவனமாக படிக்க வேண்டும். இல்லை என்றால் கவனம் சிதறும். ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் பைரவர் பைரவர் வழிபாடும், புதன்கிழமையில் நரசிம்மர் பெருமாள் வழிபாடும் நலம் தரும்.
மாசி மாதம் பிப்ரவரி பதிமூணு முதல் மார்ச் பதினாலு வரை கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல நினைவாற்றலும் படிப்பும் சுலபமாக வரும். அலுவலகம், தாய், வியாபாரம் மூலம் திடீரென பணவரவு உண்டு. சிலர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பை பெறுவார்கள். சிலரின் பிள்ளைகள் அம்மாவுடன் வெளிநாடு சென்று வருவார்கள். அதேபோல் ஆன்சைட்டை வாய்ப்பை நீண்ட காலமாக எதிர்பார்த்தவர்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். வெளிநாடு செல்ல கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கடன் கிடைக்கும். நண்பர்களுடன் கடன் பெற்றவர்கள் சில நெருக்கடியை சந்திக்க நேரிடும். கணவன் மனைவிகளிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வரும். எனவே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையெனில் பிரச்சனை பெரிதாகலாம். அடிவயிறு, பல், கண் நோய்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருக்கவும். சிலருக்கு வாகன விபத்து கூட ஏற்படலாம். ஏற்பட்டு அறுவை சிகிச்சையும் நடைபெறலாம். எனவே செவ்வாய் சனிக்கிழமையில் வாகனம் ஓட்டுவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. தொழில் வேலையில் சிறு சிறு தடைகளிடையே தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் முருகன் கோவிலில் உள்ள துர்க்கை அம்மனையும் முருகர் சனீஸ்வர வழிபாடும், சனிக்கிழமை முருகர் சனீஸ்வர வழிபாடும் நலம் தரும். பங்குனி மாதம் மார்ச் பதினைந்து முதல் ஏப்ரல் பதிமூணு வரை உடல் நலத்தில் மிகவும் அக்கறை கொள்ள வேண்டிய மாதம். அடிபடுதல், வாகன விபத்து, அறுவை சிகிச்சை நடைபெறுதல் போன்றவை நடைபெற வாய்ப்பு உள்ளதால் இரத்த தானம் செய்துவிட வேண்டும். சிலருக்கு அல்சர் தொந்தரவு கடுமையாக இருக்கும். பல்வலியும் வாட்டி எடுக்கும். அலுவலகம், வியாபாரம் சிறந்து விளங்கும். வேலை தேடுவோருக்கு மனதுக்கேற்ற வேலைவாய்ப்பை பெறுவார்கள். தம்பி தங்கைகளுக்கு கூட வேலை கிடைக்கும். பிள்ளைகளினால் நல்ல லாபம் பெறலாம். கடன் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த மாதம் நெருக்கடியை தொடரும். எனவே உறுதிமொழி கொடுக்காமல் இருப்பது நல்லது. புதிய போன், லேப்டாப், கம்ப்யூட்டர் வாங்க வாய்ப்பு ஏற்படும். இந்த மாதம் நல்லவைகள் கெடுதலும் சமமாக இருப்பதால் கண்டிப்பாக தெய்வ வழிபாடு செய்து குறைத்து கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோயிலில் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும் முருகன் சனீஸ்வர வழிபாடும் மேலும் நலம் தரும். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணவும். இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.